ஹாய், நிறைய பேர் அக்கா நீங்கள் சமைச்சு போடுங்க அக்கா, நான் என் சமையலை பார்த்துட்டு கேட்குறீங்க. ஆனால் அப்படி கேட்காதீங்க, எனக்கு நல்லாவே சமைக்க தெரியாது.
நானும் அதே கருத்தை தான் முன் வைக்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆமாம், சூப்பரெல்லாம் சமைக்க தெரியாது. 100க்கு 35 மார்க் வாங்குற மாதிரி தான் சமைக்க தெரியும். என்கிட்ட போய் கேரளா ஸ்பெஷல் மீன் பொள்ளிச்சதுன்னு சொல்லுவாங்க. மீன் எப்படின்னா அடுப்பில் சுட்டு எடுக்கிறது கிடையாதுங்க, இட்லி பாத்திரம் எப்படியோ செய்வாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது, நான் வச்சதும் கிடையாது.
அதுக்கு பேர் மட்டும் தான் எங்களுக்கு தெரியும்.
அதுக்கு பேர் மட்டும் தெரியும், மீன் பொள்ளிச்சதுன்னு இங்கே சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்கிறாங்க அதுக்குன்னு தெரியலை எனக்கு. மலையாளத்திலே தான் அப்படி எழுதியிருந்தாங்க ஒருத்தவங்க, கேரளா ஸ்பெஷல் மீன் பொள்ளிச்சது எப்படியாவது வச்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இன்னைக்கு நம்ம அதை ட்ரை பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, இவங்க போய் ட்ரை பண்ண போறாங்க.
நல்லா சூப்பராக இருக்குங்க, அது மட்டும் கேரண்டி.
நல்லா சூப்பரா இருக்கும்ன்றது தெரியும். ஆனா இவங்க வைக்க போறாங்கன்றது கிடையவே கிடையாது. சேச்சி வீட்டுல வைக்க போறாங்க. அதை போய் இவங்க எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு படம் பிடிச்சு காட்ட போறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமாம், அதாவது நான் வச்சா கூட அப்படி இப்படி மிஸ்டேக் இருக்கும். சேச்சி வீட்டில் வச்சாங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும்.
ம்.
ஸோ அவங்கள பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அவங்க வைக்கிறத அவங்க வைக்கும்போது அவங்க கூட இருந்து நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இந்த பொழப்பு உனக்கு தேவையா தேவையா அப்படின்னு அப்படி
<laughs> இப்ப நான் கேட்கலாம்னு நினைச்சேன். நீ வாங்குற 5-10 பிச்சைக்கு இதெல்லாம் உனக்கு தேவையா?
அப்படி நினைக்க மாட்டாங்க சில பேர். இந்த பொழப்பு உனக்கு தேவையா அப்படின்னு கேட்பீங்க.
ம்.
இதுதான் பொழப்பே, இதெல்லாம் தேவைதே. அவங்களே என்னை கூப்பிட்டாங்க இப்போ, மீன் பொள்ளிச்சது வீடியோ எடுக்கணும்னு சொன்னில, வா நான் பொள்ளிக்கிறேன், இன்னைக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொன்ன உடனே இங்க பாருங்க, எடுத்து பேசிக்கிட்டு இருந்த இன்னொரு நமக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான்.
இங்கே பாருங்க,
எடுத்த வீடியோ இந்த வந்துடுறேன், அவங்கள காத்துக்க வைக்க முடியாதுல்ல.
நம்ம இதை எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், அது எப்போ வேணாலும் எடுக்க முடியாது. அவங்க பொள்ளிக்கும் போது நம்ம எடுத்துக்கிட்டாதே ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். பொள்ளிச்சதை நம்ம கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க, அதையும் நமக்கு பார்த்துக்கலாம். ஸோ வாங்க நம்ம சேச்சி வீட்டுக்கு போகலாம். சேச்சி வீட்டில் மீன் பொள்ளிக்கிறது எப்படின்னு உங்களோட சேர்ந்து நானும் கற்றுக்கிறேன். வாங்க போகலாம்.
கத்துக்கிட்டு வர, நல்லா கத்துக்கிட்டு வரட்டும்.
சேச்சி வீட்டுக்கு அந்த வழியாக வந்துடலாம் பாதையில். நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் திமிரு பிடிச்சவ, அதனால் குறுக்கு வழியில் இப்படி கதவு இப்படி சாடி தான் போய்கிட்டு இருப்பேன். ஒரே தாண்டுங்க இந்த சின்ன செவத்தை, ஈஸியாக வேலை முடிஞ்சிரு பாருங்க. சேச்சியோட இளைய மகன் தான் அந்த மீன் பொள்ளிச்சதுங்கிற ஒரு டிஷ் பண்ண போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனோட பேர் என்னன்னு சேச்சி உங்களே கேட்டுக்குவோம். இது கறி மீனுங்க. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க அந்த பக்கம்?
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகு இப்போதைக்கு.
ஆ ஆ ஆ, அது சும்மா மட்டும் போட்டு வதக்குறீங்க தேங்காய் எண்ணெயில்.
ஆ நோ ஆ.
ஆ, வேற ஒன்றும் இல்லை. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா போட்டு
அதுக்கப்புறம் இஞ்சி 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 பூண்டு பேஸ்ட்.
அது பின்ன பறையா. இது இப்போ இட்டு வதக்குதுண்டு.
ஆ.
ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம்,
இல்ல, தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், தேங்காய் எண்ணெயே ஊற்றிக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக. தேங்காய் எண்ணெய் 3 பெரிய வெங்காயம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
3 இல்ல 4.
4 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க.
ஆமா.
ஆமாம், எல்லாம் போட்டு இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி பச்சை மிளகா போட்டு வதக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம சாதாரணமாக மீன் பொரிக்கிற மாதிரி மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு,
கருவேப்பிலை எடுத்தா. ஆ.
கருவேப்பிலை,
மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு வெளிச்செண்ணெயில் இதையும் பொரிக்கிறேன்.
അമ്മ ജിഞ്ചർ.
மீனோட பேர் கறி மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. மீன் நல்லா வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு இங்கிட்டு 4 வரை அங்கிட்டு 4 வரை போட்டு வச்சோம்னா மிளகா பொடி உப்பு சாரும் பாருங்கள். அதனால தான் வர போட்டு வைக்கிறது, வேறு ஒன்றும் போடல. மிளகா பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு பெரட்டி வச்சுருக்காங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டு அதுவும் சேர்ந்து வதங்கட்டுங்க. மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம திருப்பி போட்டுப்போம். இதே மாதிரி மாற்றி மாற்றி எல்லா மீனையும் திருப்பி போட்டுக்கிட்டோங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகணும்னு இல்லை, இருந்தாலும் நான் ஒரு மீடியம் சைஸுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. முக்கால் பாகத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதும் இதில் நம்ம 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சதை அதில் சேர்த்துக்குவோம். அதில் சேர்த்து அதுவும் நல்லா மசிய வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடுவோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் வதக்கிக்குவோங்க. கொஞ்சம் தான் ஊற்றுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தக்காளியெல்லாம் வாடிடுச்சு, அடிக்கு பிடிக்காமல் இருக்கட்டும்னு சொல்லி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ആ,
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறோம்.
മഞ്ഞൾപ്പൊടി ഒരു സ്പൂണൊന്നും വേണ്ട.
இந்த சின்ன ஸ்பூனுக்கு
ആ, ഒരു ഇത്ര മതി, ഒരു ഹാഫ് സ്പൂൺ. നോക്കട്ടെ.
இப்போ ஒரு ஸ்பூனு ரெடியா?
ആ
இங்கே சின்ன ஸ்பூனாக இருக்குங்க, அதனால் ஒரு ஸ்பூனுன்னு சொன்னேன். உங்கள் வீட்டு ஸ்பூனு பெருசு சோத்து கரண்டி மாதிரி இருந்துச்சுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. மிளகு பொடி, வெறும் மிளகு பொடி இல்லை,
ആ, വെറും മുളക് പൊടി. നോക്കട്ടെ,
வெறும் மிளகு பொடி
ഒരു 2 സ്പൂൺ ഇട്ടോളാം.
2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது குட்டி ஸ்பூனுங்கிறனால நாங்கள் பார்த்து பார்த்து போடுறோம். இங்கே எரு வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மி தான் சாப்பிட்றோம் எல்லோரும், அதனால கொஞ்சம்
ആമാ, പ്ലസ് പസങ്ങ இருக்காங்கல்ல,
அதனால் மிளகு பொடி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா அதில் சேர்த்துருக்கோம். ரெண்டாவது மீன் பொரிச்சு தான் எடுக்கிறோம். ஸோ இதுலேயுமே உரப்பு இருக்கும். அதனால்
ആൻഡ് കുരുമുളക് പൊടി ഇടും. പിന്നെ ഇതിൽ തേങ്ങാപ്പാൽ ഒഴിക്കുന്നത് കൊണ്ട് കുറച്ച് എരിവ് അഡ്ജസ്റ്റ് ആവും.
இப்போ நம்ம போட்டிருக்கிறது பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, சின்ன கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிருக்கோங்க. இப்போ இது கூட குருமிளகு பொடி இல்லை,
ഉം.
மிளகு பொடி,
மிளகுன்னு சொல்லுவாங்களா?
மிளகு, குருமிளகு, உடலை குருமிளகுன்னு வரையில உடல் மிளகு.
കുറച്ച് വെള്ളം ഒഴിച്ച് ஒன்றும் கொஞ்சம் கூடி தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதக்கியிருக்கு. இதெல்லாம் நான் செய்யலைங்க, சேச்சி பொண்ணு செய்யுது. நீ கருவேப்பிலை போடுறாங்க கொஞ்சம் நிறையா.
அதுதான் இதுக்கு டேஸ்ட்டு.
ஆ. ஆனால் டேஸ்ட் அதுதான். எடுக்கு சாப்பிடும்போது கீழே எடுத்து போட்டுருவோம்.
ஆமா, இது எங்க வீட்டுக்கு இதனால எதுவும் டென்ஷன் இல்லாம போட்டுக்கிறது வேண்டியதான்.
ஆ. ஆ. இது சேச்சியோட மரத்து கருவேப்பிலை இங்கே வீட்டு, அதனால டென்ஷன் இல்லாமல் நிறையா யூஸ் பண்ணிக்குவாங்கங்கிறாங்க.
அதோட ஸ்மெல்லும் டிஃப்ரெண்டா இருக்கும் நம்ம ஷாப்ல வாங்குறதுக்கு.
ஆ. தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க.
അത് മതി, കാരണം മീനിലും ഉണ്ടാവുമല്ലോ.
ஆ.
ഒരുപാട് ഉപ്പ് വേണ്ട മസാലയില്.
ஆ.
എന്നിട്ട് തന്നെ ഇപ്പൊ നല്ല എരിവായി.
ஆக 3 ஸ்பூனு, குஞ்சு ஸ்பூனு இட்டுட்டு இல்லை.
ഉം. ഉം. അത് നല്ല എരിവുള്ള മുളക് പൊടിയാ.
தீர குஞ்சு ஆ, தீர சின்ன ஸ்பூனில் தாங்க போட்டான் 3 ஸ்பூனு. பார்த்துருப்பீங்க நீங்கள், கடுகெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பில் தான் போட்டான். அதுவே காரம்.
പോകുന്നത്.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. கொஞ்சம் திக்னஸாகவே எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப திக்னஸ் இல்லை, ரொம்ப தண்ணி இல்லை. இந்த பக்குவத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. நல்லா வதங்கினதும் இது அதில் ஊற்றினா போதும்னு.
ഉം. ഇതെല്ലാം വെളിച്ചെണ്ണയാണ്.
ஆ ஆ. நானும் எல்லாத்தையும் வெளிச்சனையே செய்யணும்.
ഉം.
தேங்காய் பால் ஊற்றுறோம்.
ഇനി അതൊന്ന് ചൂടാവുമ്പോൾ പെട്ടെന്ന് ടൈറ്റ് ആവും.
ம்.
ആ ഒരു അധികം ടൈറ്റും അല്ല, അധികം ലൂസും അല്ലാത്തൊരു ഇതിലാണ് നമുക്കിത് വേണ്ടത്.
ஆ. ஆ. அதாவது ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் டைட் இல்லாத பக்குவத்துக்கு எடுத்து வச்சுக்கணுங்க. லைட்டாக கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்துட்டு அப்படியே இறக்கிடுங்க.
പിന്നെ തേങ്ങാപ്പാൽ ഒഴിച്ചു കഴിഞ്ഞാൽ തിളയ്ക്കാൻ പാടില്ല.
ஆ ஆ. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விட்டுறாதீங்க.
നമ്മൾ ഇളക്കണം, പിന്നെ സിമ്മിൽ വെക്കണം.
ஆ. ஆ.
ആ തേങ്ങാപ്പാലിന്റെ ആ ഒരു ഫ്ലേവറാണ് ഈ പൊള്ളിച്ചതിന്റെ ടേസ്റ്റ്.
ஆ. ஆ. அதாவது தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டும் தான் இதுக்கு கூடுதல் டேஸ்ட் கொடுக்குதான்.
പിന്നെ ചെറിയുള്ളി.
மறுபடியும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோங்க.
பார்த்தீங்களா
കൺസിസ്റ്റൻസി.
இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
ரொம்ப ட்ரை ஆனா அந்த ஃபிஷ் மேல அது ஒட்டாது.
ஆமாம், அதனால கொஞ்சம்
அந்த ஃப்ளேவர் ஃபிஷ்குள்ள போகாது. ஸோ நான் இதை ஆஃப் பண்ண போறேன்.
ஓகே,
ஆஃப் பண்ணிட்டேன்.
டன்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம போய் வாழை இலை வெட்டணும்.
வாழை இலை வெட்டிட்டு வாங்க, போய் வாழை இலை வெட்டிட்டு வந்துடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம வாழை இலை வெட்ட போகிறோம். வாழை இலையில 7 மீன் இருக்கனால 7 இலையாட்டம்.
നിൽക്കുകയാണ്.
நிக்கு நிக்கு. എന്തായാലും തേച്ച് കഴുകുമല്ലോ, അതുകൊണ്ട് പേടിക്കണ്ട.
വേണ്ട.
നാലെണ്ണം നാലേ ആയിട്ടുള്ളൂ. ആ ആ അഞ്ച് ഇതിനെ വരണം.
ഈ തണ്ട് കട്ടിയുള്ളത് വെട്ടിക്കളയണം, കാരണം എനിക്ക് മറക്കണം. വേണ്ട, ഇവിടെ വെച്ചാൽ മതി. അത് കുഴപ്പമില്ല.
ആ ആ ഓക്കെ.
എല്ലാം ഫ്രഷ് ഹോം മെയ്ഡ്.
അല്ല പിന്നെ எல்லாம் வெட்டி முடிச்சாச்சுங்க. இனி பார்த்தீங்கன்னா அந்த நார் எடுக்கிறோங்க.
அது டை பண்றதுக்கு.
ஆமாம், அந்த நாரை வச்சு தான் நம்ம கட்ட போகிறோம்.
കറയുണ്ട് എല്ലാത്തിനും.
கத்தின்ற அம்மா, கத்தின்ற மூர்ச்சை பாருங்கங்க.
ആ
எம்மாடி அம்மா, என்கிட்ட என் கத்தியெல்லாம் தக்காளி 5 வெட்டு வெட்டுங்க. அப்படித்தான் என்கிட்ட இருக்கு தக்காளி.
ഇവിടുത്തെ അങ്ങനത്തെ കത്തി കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് പറ്റിയില്ല.
ஆ
ഞാനൊക്കെ ഭയങ്കര മൂർച്ചയുള്ള കത്തി ഉപയോഗിക്കുക.
இங்கண்டா, இது உண்டா.
വേണ്ട, കറയാവും.
ம்.
ഞാൻ എടുത്തോ. പിന്നെ ഇങ്ങനെ പൊതിയണല്ലോ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி எடுத்த இலைய நல்லா தேய்ச்சி கழுவுறோங்க. சோப்பு தான் இல்லை, விட்டு அதையும் தேய்ச்சிருவாங்க. சோப்பும் போட்டு நல்லா கழுவிடுவான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கழுவிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தேய்ச்சி கழுவிக்கங்க.
ഞാൻ മുട്ടയൊക്കെ സോപ്പിട്ട് കഴുകിട്ട് എടുത്തു വെക്കാം.
முட்டை இல்லை ஃப்ரிட்ஜினத்து.
ആ ആ
முட்டை கடையில் வாங்கிட்டு வந்தால் சோப்பு போட்டு பாத்திரம் விளக்கண விளக்குவாங்க மெல்ல உட்காந்து நின்றுட்டு பின்ன ஒரு துணியில் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு ஏற்றி வைக்கிறா.
ആമാ.
வாரத்தில் 10 முட்டை வாங்கினா பரவாயில்ல, நம்ம வாரத்துக்கு 50 முட்டை வாங்கினா எப்படி கழுக? நான் சோப்பு போட்டு கழுவ மாட்டேன், சும்மா தண்ணியில் போட்டு ஒரு கழுகு கழுவிட்டு வச்சுருவேன்.
ആ
இப்படி நல்லா 7 இலையும் நீங்கள் நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுக்கோங்க.
ഇത് തുടങ്ങി
எங்கள் வீட்டில் 7 மீனுங்கிறனால 7 இலை, நீங்கள் எத்தனை வாங்குறீங்களோ அத்தனை இதுக்கு நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுக்கோங்க.
ഉള്ളപ്പോ അത് മടങ്ങൂല. അത് കാരണം ജസ്റ്റ് അത് വെട്ടുന്നത് മാത്രം. കട്ടിയുള്ള തണ്ടാണെങ്കിൽ, അല്ലെങ്കിൽ വെട്ടേണ്ട ആവശ്യമില്ല.
ம்.
ഈ ഒരു ചീന്ത് മതിയാവില്ല അമ്മേ, അത് മൊത്തത്തിൽ പൊതിയാൻ കിട്ടില്ല.
இந்த மாதிரி கட்டியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வெட்டி எரிஞ்சிருவாங்க. உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்ல, தெரியும். இருந்தாலும் நாங்கள் சொல்லும்போது எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறோம்.
കഴുകണമെന്നൊന്നുമില്ല, ഞാൻ കഴുകുന്നു മാത്രം.
கட்டுற நாரையும் உட்காந்து கழுகுறாங்க. கழுகட்டும்.
ചൂടാക്കുക, ഇല വാട്ടുക.
இப்போ இலையை என்ன பண்ணுறோம்னா நம்ம வாட்டி எடுக்க போகிறோங்க. விறகடுப்பு இருந்துச்சுன்னா விறகடுப்புல சீக்கிரம் ஆகும். நமக்கு விறகடுப்பு இல்லாதனால கேஸ்லேயே வாட்டி எடுக்கு.
இருக்கு, ஆனா அது அங்க போய் அது பண்றதுக்கு இப்ப பேஷன்ஸ் இல்ல எனக்கு.
ஆமாம், இல்லை நான்லாம் கேஸில் தான் செய்வேன், எனக்கு விறகடுப்பு இல்லைல்லோ. அப்போ வாட்டி எடுத்துக்குவோம் இலைய நல்லா.
അപ്പോഴാണ് മടങ്ങുക, ഇല്ലെങ്കിൽ ഇല കീറി പോവും
ம்.
വാട്ടിയില്ലെങ്കിൽ. അതന്നെ എന്റെ പാട്ട് ഓഫാക്കി കളഞ്ഞു അങ്ങനെ ചെയ്യുന്നു.
அதான் சேச்சி படிக்கணும்.
അമ്മ പാടിയ പാട്ടിനൊക്കെ ലൈക്ക് വന്നായിരുന്നോ?
ഓ വന്നായിരുന്നല്ലോ, നല്ലോണം പാടുന്നുണ്ടെന്ന് പറഞ്ഞായിരുന്നല്ലോ. പാട്ടെന്താ നിർത്തി ചേച്ചി പഠിച്ചോ?
എനിക്കതിന് വരി അറിയണ്ടേ, തമിഴല്ലേ.
കേട്ടോ, ഞാനിത് വലിപ്പം കൂടുതലാണെങ്കിൽ ഞാൻ കുറച്ച് ചെറുതാക്കും, ഒരു പകുതി എടുക്കുള്ളൂ.
ആ ആ.
പകുതി മതി എന്റെ കുഞ്ഞാ.
இது பார்த்தீங்கன்னா மீன் இந்த வெளுப்பம் தான் இருக்குது, இந்த பெருசு தான் இருக்குது. இது நம்ம சுற்றி மடக்கி இப்போ கட்டும்போது கிழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பெரிய இலையை எடுத்திருக்கா. சின்ன இலை போதும் அப்படின்னா நீங்கள் சின்ன இலையை எடுத்துக்கோங்க. இது பெரிய இலைன்னா என்ன மடக்கி கட்டிக்கிட்டா நல்லது தான், உள்ளே இருந்துக்க போகுது. சேச்சி சொல்கிறாங்க சின்ன இலை போதும் சின்ன இலை போதும்னு.
ആമാ,
பாப்பா எப்படி இப்போ இதாகுதுன்னு. இப்போ எல்லா பக்கட்டும் வாட்டியாச்சு.
പാக்கலாம், പോട്ട് പാக்கலாம்.
ஆமாம், 7 இலையும் கழுவி போட்டு நல்லா வாட்டுறோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இலையும் நீங்களும் வாட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ഇത് അങ്ങനെ എളുപ്പത്തില് പെട്ടെന്ന് ഒരാൾ വരുമ്പോ ഒന്നും നമുക്ക് അങ്ങനെ ഉണ്ടാക്കാൻ പറ്റില്ല, കുറച്ച് സമയം വേണം. പക്ഷെ ആ സമയത്തിനേക്കാൾ കൂടുതൽ ക്ഷമ വേണം.
ஆ ആ ഒറ്റ സാധനം മാത്രമേ എൻ്റെ അടുത്തില്ലാതുള്ളൂ,
അപ്പോ അതെ, ശാന്തച്ചിക്കില്ലാത്ത ആ ഒരു സാധനം.
ക്ഷമ. എൻ്റെ ക്ഷമ എല്ലാം രാജേട്ടനോടെ പോയി.
തമിഴ് തമിഴിലായാലും മുത്ത് പറഞ്ഞോളൂ.
ആ തമിഴും പറഞ്ഞായിരുന്നു ഇടയ്ക്ക്, അവള് വർത്താനം പറഞ്ഞായിരുന്നല്ലോ അല്ലേ?
ആ ആമാ,
അല്ല പിന്നെ பாத்தீங்களா, அவ ஆமாங்கிறா, நான் அல்ல விண்ணன்னுக்கிட்டு இருக்கேன். அல்ல விண்ண விண்ணை நோக்கு.
இது வந்து கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும், அவ்வளவுதான் பண்றதுக்கு.
ஆ.
இல்லாமலும் பண்ணலாம், ஆனா இவ்ளோ நல்லா வராது.
மீனை எடுத்தோமா, சட்டியில போட்டு பொரிச்சோமா, தட்டு மேலே வச்சோமா, சாப்பிட்டோமான்னு இல்லாம
அதான்
இந்த அப்படின்னு. ஆனால் எல்லா நாளும் ஒரே மாதிரி சாப்பிட்றத விட இந்த இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணலாம்லங்க, தப்பு இல்லை.
ഇത് இந்த மீனுன்னு இல்ல, எந்த மீனாலும் கொஞ்சம் பெரிய மீன்னா அது பண்ணலாம்.
ஆ அயில மீனும் பண்ணலாம்.
അയില பண்ணுவாங்க,
അയില അയില ചെയ്യാ ശാന്തേ, നല്ല രസമുണ്ടാവും.
ஆ
അയില. അப்புறம் இந்த തിലോപ്പിയ ഉണ്ട്, അതിന് ഇവരെന്താ പറയുന്നത് എനിക്കറിയില്ല.
ആ ഫിലോപ്പി തന്നെ.
சிலேபினா சிலேபி தமிழில்.
ആ എന്നാതായിരിക്കും.
ஆ
ആ അത് ചെയ്താലും രസാ.
இந்த மீனுக்கு இங்கே வந்து என்ன மீன் சொன்னீங்க சேச்சி?
വലിയ കരിമീൻ.
கறி மீன். நம்ம ஊரில் என்ன மீனுன்னு தெரியலைங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
കരിമീൻ എല്ലാ നാട്ടിലും കരിമീൻ.
ஆ
പിന്നെ ഇത് എന്താ പറയാ, ആവോലി ഒക്കെ ചെയ്താൽ നല്ല രസാ.
ஆ
Black pomfret, white silver pomfret അതെല്ലാം ചെയ്താൽ നല്ല രസമുണ്ടാവും.
ஆ.
കുറച്ച് വലിപ്പമുള്ള എന്ത് മീൻ, ഇനിയിപ്പോ നെയ്മീൻ വലിയ പീസാണെങ്കിൽ അതും ചെയ്യാം.
ஆ அதுவும் செய்யல. மீன் எது வேணுமெങ്കിലും എടുക്കാം, പക്ഷേ മെത്തേഡ് ഇത് തന്നെ അല്ലേ?
കുറച്ച് വലിപ്പമുള്ള മീൻ, ആ മെത്തേഡ് ഇത് തന്നെ. കുറച്ച് വലിപ്പമുള്ള മീനാണെങ്കിൽ രസമുണ്ടാവും.
ഓക്കെ ഓക്കെ ഡൺ.
ചെറിയ മീനാവുമ്പോ അങ്ങനെ അത് ആ
ഇത്രയും സമയം എടുക്കണ്ടല്ലോ, പൊരിച്ചപ്പാട് വായിലിട്ടാൽ മതിയല്ലോ.
വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നമ്മളിപ്പോ അപ്പത്തിന്റെ ഒക്കെ കൂടെ കഴിക്കുക, അപ്പം ദോശ അതുപോലെ കഴിക്കാനാണെങ്കിൽ കുറച്ച് മസാല മതി, അല്ല കുറെ മസാല വേണം.
ആ
ഇതിപ്പോ ചോറിന്റെ കൂടെ ആയതുകൊണ്ട് മസാല അളവ് கொஞ்சம் കമ്മിയാனாലും പരവായില്ല.
ആ இப்போ நம்ம சோறுக்காக சாப்பிட அதாவது சோத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு தாங்க இது வைக்க போகிறோம்.
സോ
இப்போ காலையில் நீங்கள் அப்பம் இந்த மாதிரியெல்லாம் வச்சிங்கன்னா அதுக்குன்னா இந்த மாதிரி மசாலா வந்து நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு மீனை நீங்கள் வைங்க. இது நாங்கள் மசாலா கம்மியாக தான் வச்சு மீன் எடுத்து வைக்க போகிறோம்.
இப்படி வச்சுட்டு
இலைய வாட்டியாச்சு, அதுக்கு மேலே மசாலா வச்சாச்சு, மீன் வச்சாச்சு.
அப்புறம் மீன் வச்சிட்டோம்.
എടി ഇതാരുടെയാ ഈ ഇതെന്തെന്നാ?
மீனுக்கு மேல എന്റെ മാല അല്ല
സ്വർണ്ണോ?
இப்போ மீனுக்கு மேலே அந்த மசாலா டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்படிதான்
ம்
போட்டு இதை ரேப் பண்ண போறோம். இப்படி
அப்போ இதுதான் கரெக்டு, இந்த இலை தான் வேணும்.
இந்த மாதிரி இலை இருந்தாதான் நல்லது.
ஆ
அப்புறம் அந்த நார் எடுத்துட்டு இதை டை பண்ணணும்.
ஆ
பேசிக்கலி அது ஜஸ்ட் இப்படி வரணும், அவ்வளோதான். அண்ட் then tie. இது ஓப்பன் ஆகக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
എന്താണ് നോക്കട്ടെ.
ஒரு பீஸில் நமக்கு மடக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறோங்க.
ஆமா
வரலைன்னா அடுத்த பீஸ் இலையில எடுத்து வச்சுக்குவோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமா பண்ணலாம்.
ஆனால் இங்கே வந்து இந்த பொள்ளிச்சது வச்சா இவ தாங்க வைப்பா, சேச்சியெல்லாம் இதுக்கு மெனக்கட மாட்டாங்க.
ஆமா இது ரொம்ப
கொஞ்சம் வேலை இல்லை, அது இலை வாட்டுறதே இல்லை வேலை, பாக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இலை வாட்டுறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, பாக்கி எல்லாம் ஓகே தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம்.
அடுத்த மேல வச்சிட்டோம்.
ക്ഷമ இந்த ரெசிபிக்கு மெயினா வேண்டது அதுதான்.
இதுவே ஓகே தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ பகுதி பீஸே ஓகே தாங்க இருக்கு.
அது இந்த மீன் சைஸ்க்கு. அவங்க பெரிய மீன் சைஸ்னா முடியாது.
ஆமாம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை மீன் வாங்கி வச்சுருக்கீங்களோ அத்தனை மீனுக்கும் ஒரு கட்டு போட்டு கட்டு போட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்டி வச்சாச்சுங்க. இதே மாதிரி கட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல் அந்த பக்கம் அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த பக்கமும் தோசைக்கல் வச்சுருக்கோம்.
குறை எண்ணெய் உள்ளோண்டா
ரெண்டு கல்லையும்
கம்மியா இருக்குன்னா ஒரே கல்லு போதும்.
ஆமாம், ரெண்டு கல்லையும் வச்சுட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு கல் இல்லைன்னா வேறு ஏதாவது வச்சுக்கோங்க வீட்டில். குறைச்சி
மீன் பொரிச்ச அதே கல்லாണ്.
கல்லில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறோம். எதுக்குன்னு கேட்டால் இலை கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு.
இப்போ நான் இதை இதில் வைக்க போறேன். அப்ப அந்த வாழை இலையோட அந்த டேஸ்ட் அந்த மீனுக்குள்ள வரும். அதுதான் ஸ்பெஷல். தீ ரொம்ப சிம்மா வச்சிடணும்.
ம்.
பெரிய கல் இருந்தா அதுல வைக்கிறது ஈஸியா இருக்கும்.
ம். பெரிய கல் இல்லைன்னா பொரோட்டா கல்லை வாங்கியாந்து வைங்க. இப்போ இதை நம்ம நல்லா வேகட்டும். அந்த பக்கம் சிம்மில் வச்சுருப்போங்க. ரெண்டு அடுப்பையுமே சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மிலே இருந்து வேகட்டும். நீ போட்டதெல்லாம் இப்படி நல்லா திருப்பி போட்டு அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் இல்லை முடிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
இது இப்படி தோசைக்கல் இல்லாம ஆவியும் போடலாம்.
இட்லி பாத்திரத்தில் வச்சேன்னா நூல் புட்டு வைக்கணும் போல.
நூல்.
தோசை கல் அப்படி போடாமல் நம்ம ஆவிக்கும் ஏற்றிக்கலாமாங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சு செய்கிறவங்களும் செஞ்சுக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரியும் பண்ணலாம்.
முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுப்புல இருந்து எடுத்தாச்சு.
வாங்க, மீன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், இந்த கண்டிஷனுக்கு தாங்க இருக்கும். நல்லா வெந்து அந்த மசாலாவோட அதெல்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீ சமைச்ச முத்தே சொல்லட்டும் எப்படின்னு. சமைக்கத்தான் பொறுமை வேணும்னாலும் சாப்பிட்றதுக்கு இந்த கட்டை அவுக்கிறதுக்கும் ரொம்ப பொறுமை வேணும் போலயே. எவ்வளோ நேரம் ஆகுது?
ஓப்பன் பண்ணும்போது இப்படி இருக்கும். அந்த வாழை இலையோட டேஸ்ட்டு எல்லாமே அதில் இருக்கும்.
Right right right. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேபேஜ் உப்பேரி, சாதம், மீன் குழம்பு, மீன் பொள்ளிச்சது. என்னையும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட நிற்கலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் மத்தியானம் அப்போ தான் நானும் முத்து வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் அங்கே போனோம். அதனால் சாப்பிட முடியல. இருந்தாலும் சேச்சி என்னை விடலை, கட்டாயப்படுத்தி எனக்கு ஒரு வாய் ஒரு உருளை சோறு தந்தாங்க. அந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கிறதுக்காக டேஸ்ட்டு பார்த்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன். மூணு மீன் பொள்ளிச்சது சூப்பராக தான் இருக்குது. ஒன்றும் நல்லா இது இல்லை, கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான், இருந்தாலும் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். பிடிச்சவங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பெரிய மீனுனாலும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். சேச்சி முள் பார்த்து எடுத்துகிட்டு என்னை எடுத்துக்க சொன்னாங்க. நான் ஒரு பிடி மட்டும் போதும்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
நாங்க எல்லாரும் சாப்பிட போறோம், நீங்களும் வாங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.